அண்ணாமலையார் திருக்கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற சித்திரை வசந்த உற்சவ முதல் நாள் விழா. 10 முறை மகிழ மரத்தை வலம் வந்த அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு பொம்மை பூக்கொட்டும் நிகழ்ச்சி. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வருவது வழக்கம். சித்திரை மாதத்தில் சித்திரை வசந்த உற்சவம், ஆனி மாதத்தில் ஆனி பிரம்மோற்சவம், ஆடி மாதத்தில் ஆடி பிரம்மோற்சவம், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி திருவிழா, கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப பெருவிழா என பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை வசந்த உற்சவ விழாவிற்கான பந்தக்கால் நிகழ்ச்சி கடந்த 13/4/2024 திருக்கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று தொடங்கிய வசந்த உற்சவம் வருகிற 23ஆம் தேதி வரை திருவண்ணாமலை உண்ணாமுலை அம்மன் இரவு நேரங்களில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள மகிழ மரத்தை 10 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அதன்படி முதலாம் நாளான நேற்று திருக்கோவிலில் அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று திருக்கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள பன்னீர் மண்டபத்தில் சுவாமி அம்பாளுடன் வெட்டிவேர் பல்லக்கில் எழுந்தருளினர். சுவாமி அம்பாள் ஆகியோர் இணைந்து மகிழ மரத்தை 10 முறை தொடர்ந்து வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் சந்தோஷப்படுத்தும் விதத்தில் பாவை வடிவிலான பொம்மை ஒவ்வொரு சுற்று முடிவிலும் பூக்கொட்டும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதலாம் நாளான உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் மூன்றாம் பிரகாரத்தில் எழுந்தருளி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்கிற பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.